பட்டா மாற்றம் செய்ய உளுந்தூர்பேட்டை வட்டாட்சியர்கள் 10,000 ரூபாய் பணம் கேட்பதாகவும், பணம் கொடுப்பவர்களுக்கு மட்டும் பட்டா மாற்றம் செய்வதாகவும், பணம் கொடுக்காதவர்களை பல்வேறு காரணங்கள் கூறி அலைக்கழித்து வரும் சம்பவங்களை கண்டித்து உளுந்தூர்பேட்டை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு புரட்சிகர சோசியல் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை தாலுகாவில் உள்ள பொதுமக்கள் பட்டா மாற்றம் செய்ய வந்தால் வருவாய் வட்டாட்சியர் ஆனந்த கிருஷ்ணன், தனி வட்டாட்சியர் காதரலி ஆகியோர் 10,000 ரூபாய் லஞ்சம் கேட்பதாகவும், லஞ்ச பணத்தை கொடுப்பவர்களுக்கு மட்டுமே பட்டா மாற்றம் செய்து கொடுப்பதாகவும், லஞ்ச பணம் கொடுக்காதவர்களை பல்வேறு காரணங்கள் கூறி அலைக்கழித்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் இதுகுறித்து உயரதிகாரிகளுக்கு மனுக்கள் அனுப்பினால் தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்க மாவட்ட தலைவர் காதரலி, மாவட்ட செயலாளர் ஆனந்த கிருஷ்ணன் ஆகிய இருவரும் சங்க பொறுப்பாளர்கள் என்ற போர்வையில் உயர் அதிகாரிகளுக்கு அச்சுறுத்தல் கொடுப்பதால் அவர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க முடியாமல் உள்ளதாகவும், அதனால் மாவட்ட ஆட்சியர் நேரடியாக தலையிட்டு உரிய விசாரணை நடத்தி உளுந்தூர்பேட்டை வட்டாட்சியர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி தமிழ்நாடு புரட்சிகர சோசலிஸ்ட் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் ஆசீர்வாதம் தலைமையில் அக்கட்சியினர் உளுந்தூர்பேட்டை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் பணம் வசூல் செய்யும் வருவாய்த்துறை அதிகாரிகள் மீது அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர். இதில் புரட்சிகர சோசியலிஸ்ட் கட்சியின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
எங்களுடைய கண்டன கோஷத்தை துவக்குகிறோம். அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, திமுக அரசு, கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். வருவாய்த்துறையில் ஊழல்களை வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். வருவாய்த்துறையினர், வருவாய்த்துறையினரா வசூல் துறையினரா? வருவாய்த்துறையினரா வசூல் துறையினரா? பட்டா மாற்றம் பட்டா மாற்றம் செய்வதற்கு.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் நகரில் அமைந்துள்ள வாசவி அம்மன் ஜெயந்தியை முன்னிட்டு அம்மனுக்கு யாகம் வளர்த்து பால்குடம் எடுத்து அபிஷேகம், அலங்காரம், ஆராதனை நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் நகரில் அமைந்துள்ள வாசவி அம்மன் ஜெயந்தியை முன்னிட்டு அம்மனுக்கு யாகம் வளர்த்து பால்குடம் எடுத்து அபிஷேகம், அலங்காரம், ஆராதனை நடைபெற்றது. அம்மனுக்கு 108 கோத்திரம் பதித்த வெள்ளிக்காசு மாலை அணிவிக்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக LVN Prasad Salem கலந்து கொண்டு அம்மனுக்கு காசு மாலையை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சிக்கு சங்கராபுரம் ஆரிய வைசிய மகாசபா தலைவர் பால்ராஜ், இளைஞர் சங்க தலைவர் சீனிவாசன், செயலாளர் ரவிசங்கர், பொருளாளர் செந்தில்குமார், மகிளா சங்க தலைவர் கிரிஜா கிருஷ்ணமூர்த்தி, செயலாளர் வைஜெயந்தி மாலா மகேந்திரன், பொருளாளர் அனுராதா சீனிவாசன். இந்த நிகழ்ச்சியின் கட்டளைதாரர்கள் பால்ராஜ், தயானந்தன், ராஜேந்திரன், மகேந்திரன் மற்றும் வாசவி கிளப் பொறுப்பாளர்கள் சரவணன், கமலக்கண்ணன், நமது நிரூபர் குருசாமி ஆகியோர் கலந்து கொண்டனர். சங்கராபுரத்தில் ஆரிய வைசிய சமூகத்தை சார்ந்த அனைத்து நிறுவனங்களுக்கும் பிற்பகல் 1 மணி வரை விடுமுறை அளிக்கப்பட்டது. மற்றும் சுற்றுவட்டாரத்தை சேர்ந்த ஆரிய வைசிய பொதுமக்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் காலை சிற்றுண்டி, பிற்பகல் உணவு வழங்கப்பட்டது.
ஓம் வாச்சத ஓம் ஆபः சிவாப சந்தோ சத்பதகா சந்தோ புண்ணியாகாலோ வாச்சத தத்புண்ணியம் நக்ஷத்திரம் स्वस्ति नो बृहस्पति ददातु स्वस्ति भवन्तु यावा पृथिवी पयसा वयोभिः ऋतावती यज्ञीय मा पुनिता मृगन्ते सविता श्रुभिः मनुष्यते मन्मवे आग्नेय दक्षे पुनायमा तेन देवा पुनत।
இல்ல. ஜெய் வாசவி, ஜெய் வாசவி, ஜெய் வாசவி.
ஒலக்கூர் ஸ்ரீ காமாட்சி அம்பாள் சமேத ஸ்ரீ அகத்தீஸ்வரர் ஆலய 4ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ தேர் திருவிழாவை முன்னிட்டு மூன்றாம் நாள் ஸ்ரீ சந்திரசேகரர் சிம்ம வாகனத்தில் புறப்பாடு நடைபெற்றது.
ஒலக்கூர் ஸ்ரீ காமாட்சி அம்பாள் சமேத ஸ்ரீ அகத்தீஸ்வரர் ஆலய 4வது ஆண்டு பிரம்மோற்சவ தேர் திருவிழாவை முன்னிட்டு மூன்றாவது நாள் ஸ்ரீ சந்திரசேகரர் சிம்ம வாகனத்தில் புறப்பாடு நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ஒலக்கூர் கிராமம் ஸ்ரீ காமாட்சி அம்பாள் சமேத ஸ்ரீ அகத்தீஸ்வரர் திருக்கோவில் பிரம்மோற்சவ தேர் திருவிழாவை முன்னிட்டு வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ சந்திரசேகர மூர்த்திகளுக்கு மகா தீபாராதனை, பஞ்சமுக தீபாராதனை, கும்ப தீபம் மற்றும் சஸ்திரங்கள் கொண்டு சோடச உபச்சாரணம், கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீ சந்திரசேகரர் மூர்த்தி கோவில் உட்பிரகாரம் வலம் வந்து சிம்ம வாகனத்தில் இரவு வீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
திட்டக்குடி அருகே கூடலூர் கிராமத்தில் தனது 117வது பிறந்தநாளை குடும்பத்தினரோடு கொண்டாடிய அன்னபூரணி அம்பாள்.
கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அடுத்த கூடலூர் கிராமத்தில் வசித்து வரும் அன்னபூரணி அம்மாளின் 117வது பிறந்த நாளை இவரது குடும்பத்தினர், உறவினர்கள், ஊர் பொதுமக்கள் வரதராஜ பெருமாள் கோவிலில் மூலவருக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை செய்து விழாவாக கொண்டாடினர். இதனைத் தொடர்ந்து அவரின் குடும்பத்தினர், உறவினர், ஊர் பொதுமக்கள் 200க்கும் மேற்பட்டோர் 117வது வயதை கொண்டாடிய அன்னபூரணி அம்மாளிடம் ஆசீர்வாதம் பெற்றுக் கொண்டனர். ஊர் பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. அன்னபூரணி அம்மாவின் கணவர் கோவிந்தசாமி மற்றும் மகன் தர்மலிங்கம் ஆகியோர் இறந்துவிட்ட நிலையில் இவருக்கு சுப்பிரமணியன், மணிமேகலை என்ற 2 பேர குழந்தைகளும், மீனா, அருணா, மணிகண்டன் என 3 கொள்ளு பேரப்பிள்ளைகள், கொள்ளு பேரப்பிள்ளை மணிகண்டனுக்கு பிறந்த எள்ளு பேரனும் உள்ளனர். இவர் 6வது தலைமுறையாக தனது குடும்ப உறவுகளோடு சந்தோஷமாக வாழ்ந்து வருகிறார். அன்னபூரணி அம்மாள் 117வது வயதிலும் தொடர்ந்து தேர்தலில் வாக்களித்து வருகிறார் என்று குடும்பத்தினர் தெரிவித்தனர்.
கயத்தாறில் முதலமைச்சர் விரிவான மருத்துவ காப்பீடு அட்டை வழங்கும் சிறப்பு முகாம் நடைபெற்றது. திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.
தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்தின் கீழ் பொதுமக்களுக்கு மருத்துவ காப்பீடு அட்டை வழங்கும் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இந்த முகாமை பேரூராட்சி தலைவர் சுப்புலட்சுமி ராஜதுரை சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். மேலும் முகாமில் கலந்து கொண்டு விண்ணப்பித்தவர்களுக்கு மருத்துவ காப்பீடு அட்டை வழங்கினார். இந்த மருத்துவ காப்பீடு திட்ட முகாமில் நகர செயலாளர் சுரேஷ், திட்டக்குழு உறுப்பினர் ஐயாதுரை பாண்டியன் மற்றும் கயத்தாறு பகுதி பேரூராட்சி கவுன்சிலர்கள் கலந்து கொண்டனர்.
மாரியம்மாள், கணவர் பெயர் பொன்னுசாமி.
செந்தூர் பாண்டி பரமசிவன்.
ஐயனார் அருணாச்சலம் முருகன் கையில். ரஹ்மத்துல்லா காசிம் மைதீன்.
செங்கல்பட்டு மாவட்டம் வன்னியர் சங்க மாநாடு வருகிற 11ஆம் தேதி நடைபெறும் நிலையில் காவல்துறை விதித்த நிபந்தனைகள் ஏற்றுக்கொள்வதாக ஆலோசனைக் கூட்டத்திற்கு பின்பு GK மணி செய்தியாளர் மத்தியில் தெரிவித்துள்ளார்.
காஞ்சிபுரம் வடக்கு மண்டல IG Asra Garg தலைமையில் DIG Kisha Mittal, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சாய் பிரணீத் ஆகியோருடன் செங்கல்பட்டு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் கௌரவ தலைவர் GK மணி, முன்னாள் நடுவண்துறை அமைச்சர் AK மூர்த்தி, மாநில வன்னியர் சங்க செயலாளர் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் திருக்கச்சூர் ஆறுமுகம், செங்கல்பட்டு மத்திய மாவட்ட செயலாளர் காயார் ஏழுமலை உள்ளிட்ட நிர்வாகிகள் நடத்திய ஆலோசனைக் கூட்டத்தில் காவல்துறை விதித்த அனைத்து நிபந்தனைகளையும் ஏற்றுக்கொள்வதாகவும், மேலும் வாகனங்களுக்கான கட்டுப்பாட்டில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. ஓட்டுநர் உரிமம் மற்றும் வாகனத்தின் உரிமத்தை அளித்தால் மாநாட்டிற்கு வரும் வாகனங்கள் அனுமதிக்கப்படும். அந்தந்த காவல் நிலையத்தை தொடர்பு கொண்டு அந்தந்த பகுதிகளை சேர்ந்த வன்னியர் சங்க சொந்தங்கள் இந்த அனுமதி பெற்று மாநாட்டிற்கு வரலாம். இரவு 10 மணிக்கு மாநாடு திட்டமிட்டபடி முடிக்கப்படும். இதேபோல் கிழக்கு கடற்கரை சாலை வழியாக வாகனங்களை அனுமதிக்க வேண்டாம் என்று தெரிவித்தனர். அந்த நிபந்தனையும் ஏற்றுக்கொண்டோம். மேலும் காவல்துறை மற்றும் தமிழக அரசு இந்த மாநாட்டிற்கு எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு அளிக்கிறது. மாநாடு சிறப்பாக நடைபெறும் என பாட்டாளி மக்கள் கட்சியின் கௌரவ தலைவர் GK மணி தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாட்டில் இப்படி ஒரு மாநாடு நடத்தப்படலைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பிரம்மாண்டத்தை உருவாக்குகிற நாட்டு மக்கள் எல்லாம் திரும்பி பார்க்குற எல்லாருடைய சிந்தனையும் ஈர்க்கக்கூடிய வகையில் இந்த மாநாடு திட்டமிட்டு நடத்த ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். இந்த மாநாட்டில் எங்கள் மருத்துவ ஐயாவினுடைய வழிகாட்டுதலோடு நடைபெறுகிற மாநாடு, எங்கள் மாநாட்டுக்குழு தலைவர் சென்னையா மருத்துவர் அன்புமணி அவர்கள் முழு பொறுப்பேற்று நடத்துகிற மாநாடு. இந்த மாநாட்டு பணிகளை எங்கள் AK மூர்த்தி, திருக்கச்சூர் ஆறுமுகம் உள்ளிட்ட நிர்வாகிகள்லாம் இந்த மாவட்ட நிர்வாகிகளை மாநாட்டு திடலை பார்த்துக்கிறாங்க. தமிழ்நாடு முழுவதும் எங்கள் நிர்வாகிகள் இந்த மாநாட்டுக்காக கடந்த 1.5 மாதம் உழைச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த மாநாடு மிகப்பெரிய வெற்றி மாநாடு அமைய இருக்கிறது என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாநாடு எல்லாருடைய கவனத்தை ஈர்க்கிற மாநாடு. அதே நேரத்தில் இது யாருக்கும் எதிரான
அச்சிறுப்பாக்கம் அருள்மிகு இளங்கிளி அம்மன் உடனுறை ஆட்சீஸ்வரர் சுவாமி திருக்கோவில் திருத்தேர் வீதி உலா வெகு விமர்சையாக நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் ஞான சம்பந்தரின் பாடல் பெற்ற ஸ்தலமாக விளங்கக்கூடிய புகழ்பெற்ற அச்சிறுபாக்கம் அருள்மிகு இளங்கிளி அம்மன் உடனுரை ஆட்சீஸ்வரர் சுவாமி திருக்கோவிலில் சித்திரை பெருவிழா நடைபெற்று வருகிறது. ஏழாவது நாளான இன்று பெரிய தேரில் ஆட்சீஸ்வரரும் சிறிய தேரில் இளங்கிளியம்மனும் எழுந்தருளி 4 மாட வீதிகளின் வழியாக வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். இவ்விழாவில் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் வடம் பிடித்து தொடங்கி வைத்தார். இதில் உள்ளூர் மற்றும் வெளியூர்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரினை வடம் பிடித்து இழுத்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆட்சீஸ்வரர் சுவாமி திருக்கோவில் செயல் அலுவலர் தமிழரசி, கோவில் அர்ச்சகர் சங்கர் சிவாச்சாரியார் உள்ளிட்ட ஆலய பணியாளர்கள் செய்திருந்தனர்.
செங்கல்பட்டில் தடகள விளையாட்டு வீரர்களுக்கான மையம் திறப்பு. அமைச்சர் தாமோ அன்பரசன் திறந்து வைத்து விளையாட்டு உபகரணங்களை வழங்கினார்.
செங்கல்பட்டு ராஜேஸ்வரி வேதாச்சலம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் புதிதாக அமைக்கப்பட்ட ஸ்டார் அகாடமி தடகள விளையாட்டு மையம் திறப்பு விழா நடைபெற்றது. பள்ளி மற்றும் கல்லூரியை சார்ந்த 20 மாணவர்கள் 20 மாணவிகளுக்கு தேர்வு செய்யப்பட்டு அவர்களின் தடகள விளையாட்டிற்கு தேவையான ஆடைகள், பிரத்யேக காலணிகள் மற்றும் விளையாட்டு உபகரணங்களை குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன், மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ், செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன் ஆகியோர் வழங்கினர். இம்மைய திறப்பு விழாவில் செங்கல்பட்டு சார் ஆட்சியர் மாலதி ஹெலன், மாவட்ட விளையாட்டு அலுவலர் ஆனந்த் மற்றும் அரசு அலுவலர்கள், பயிற்சியாளர்கள், விளையாட்டு வீரர்கள் கலந்து கொண்டனர்.
பாய்ஸ் ரெண்டு பேர் வாங்க. பாய்ஸ் ரெண்டு பேர் வாங்க.
நான் குடிச்சுக்கிறேன்.
ம், கட் பண்ணு.
மாவட்டத்துக்கும் ஒரு ஸ்பெஷல் ஸ்போர்ட்ஸ் அதை வந்து தேர்ந்தெடுக்கும். நம்ம மாவட்டம் பொறுத்தவரைக்கும் தடகளம். சில
அது எவ்வளோ நாள் ஆகுது? எவ்வளோ நாள் ஆகுறாங்க?
வாங்க வாங்க பாய்ஸ் வா.
வாய்ஸ் எடுக்கல.
சிங்கப்பெருமாள் கோவில் பகுதியில் 2 ஆண்டுகளாக காலியாக உள்ள இளநிலை மின் பொறியாளர் பணியிடத்தை நிரப்ப வலியுறுத்தியும் தேசிய நெடுஞ்சாலையில் மின் விளக்குகள் அமைத்து தர வேண்டி அமைச்சரிடம் மனு.
செங்கல்பட்டு மாவட்டத்தில் பரனூர் சுங்கச்சாவடி முதல் வண்டலூர் வரையில் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் மின் விளக்குகள் இல்லாததால் விபத்துகள் அதிக அளவில் நடைபெற்று உயிரிழப்புகள் ஏற்படுவதால் உடனடியாக தேசிய நெடுஞ்சாலையில் மின் விளக்குகள் அமைத்து தர வேண்டியும், மேலும் சிங்கபெருமாள் கோவில் பகுதியில் உள்ள மின்சார வாரிய அலுவலகத்தில் 2 ஆண்டுகளுக்கும் மேலாக இளநிலை பொறியாளர் பணியிடம் காலியாக உள்ளதாகவும், அப்பகுதியில் தொடர்ந்து மின்வெட்டு நீடிப்பதாகவும், நீண்ட நேர மின்வெட்டால் அப்பகுதி மக்கள் பாதிக்கப்படுவதாகவும், அதிகாரி இல்லாத காரணத்தினால் பொதுமக்களின் புகார் மீது நடவடிக்கையின்றி அவதிப்படுவதாகவும் உடனடியாக இளநிலை மின் பொறியாளர் பணியிடத்தை நிரப்பிட வலியுறுத்தி சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் தலைமையில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் சிங்கபெருமாள் கோவில் பகுதியை சார்ந்த சமூக ஆர்வலர்கள் மனு அளித்தனர்.
ஒரு வேலை நடக்குது. ஓடியா ஓடியாப்பா.
அப்படியே ஒரு விஷயம் தட்டா.